அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
கவனத்தோடு அந்த குழந்தைகளை சந்திப்பது. எந்த வார்த்தைகள் சொன்னாலும் அந்த வார்த்தைகளின் மீது குழந்தைகள் கவனம் கொள்கிறார்கள் என்பதில் மட்டும் பெற்றோர்களே, ஆசிரியர்களே கவனம் கொள்ளுங்கள். பெரியவர்கள் தவறு செய்தால் குழந்தைகள் அதற்கு பலியாகிறார்கள். குழந்தைகள் தவறு செய்தால் என்ன செய்கிறோம் அவர்களை? சும்மா சொல்லுங்களேன். எங்க அக்கா பொண்ணு சொல்லிச்சிங்க ஒரு வாட்டி, அதுல இருந்து எங்க அக்கா வீட்டுக்காரர் எங்க அக்கா பொண்ணு அடிக்கிறதை நிறுத்திட்டார். சூப்பரா ஒரு சொல் சொல்லிச்சு, இப்ப என் கை சின்னதா இருக்குன்றதுனால அடிக்கிறியான்னு கேட்டுருச்சு. சுடு சொல்லுங்க. என் பையன் சொன்னான், அப்பா கோவமா இருக்கும்போது அடிக்காதீங்கப்பா. எனக்கு புரியல. ராத்திரி சோறு ஊட்டும் போது கேட்டேன், ஏன்டா அப்படி சொன்ன அப்பாட்ட? தப்பு செஞ்சதான் அடிக்கலாம் தான், ஆனா கோவப்படுறாருல, அப்ப கூடுதலா அடி விழுந்துருதுமா. சூப்பர்ல, கோவமா இருக்கும்போது அடிக்க கூடாது. அடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டோமா, பிளான் பண்ணி அடிக்கணும். டப்பு டிப்புன்னு அடிச்சிடக்கூடாது. அப்படி அடிக்கின்ற குழந்தைகள், நான் இன்னொரு பைபிள் ஒரு வார்த்தை சொல்லுதுங்க, அடிக்கக்கூடாதுன்னு நான் சொல்றேன். பல காலமா டிவிலையும் மைக்லையும் யூடியூப்லயும் பேசிக்கிட்டே இருக்கிறேன். பெற்றோர்களுக்கு சொல்றேன், எங்க அம்மா என்ன எப்படி உங்களையும் அப்படிதான் வளர்த்துருக்கோம். உங்க அம்மா ஸ்கூலுக்கு ஃபெயிலா பண்ணா என்ன சொல்லுவாங்க உங்க அம்மா உங்க டீச்சர் கிட்ட? லட்டு கொடுங்க, சோறு நிறைய கட்டி கொடுக்கறது கொடுங்க, அப்படியா சொல்லணும்? என்ன சொல்லும்? தோலை. எங்க அம்மா சூப்பர், தோலை உரிச்சிருங்க, நான் வீட்டுல மிளகா பொடி போட்டுக்கிறேன், கண்ணை மட்டும் விட்டுருங்க. எங்க அம்மாட்ட நான் கேட்டேன், ஏம்மா கண்ணை புடுங்க சொல்ல வேண்டியது தானே, படிக்கணும்லன்னு எங்க அம்மா. படிக்கிறது தான் இந்த கண்ணை விட்டு வச்சிருக்கேன்னு வளர்த்துச்சுங்க எங்க அம்மா. இன்னைக்கு நான் முனைவர் பட்டம் பெற்றவள், பல்கலைக்கழகத்திற்கு கீழே பேராசிரியராக இருக்கிறேன். அந்த படிப்பு தான் இந்த நாடுகளுக்கெல்லாம் கூட்டிட்டு போகுது. கூடுதல் செய்தி என்ன தெரியுமா? ஒரு டிக்கெட்டை கூட என் சொந்த காசுல வாங்கினதில்லை. இப்ப பேர்ணாம்பேட் வந்ததுக்கும் ஃபீஸ் வந்து ஜாவித் தான் கட்டுறார். கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. என்னை போல் வர வேண்டும் என்று நான் சொல்லவில்லை, உங்கள் குழந்தைகள் என்னை விட மேலாக, உங்களை விட மேலாக வரட்டுமே, அதுதானே நம் பிறப்பின் நோக்கம். வரட்டுமே, மேல வரட்டுமே. நான் குழந்தைகளுக்கு ஒரு சவால் விடுறேன், ஓப்பன் டிக்ளரேஷன் கொடுக்கிறேன். பென்சில் ஆரம்பிங்க. ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது இருக்கீங்களா? கை தூக்குங்க. சூப்பர். உங்க எல்லாருக்கும் சொல்றேன், அது இல்ல, அதுல நீங்க வர மாட்டீங்க, டிஸ்குவாலிஃபைடு. இப்ப நான் சொல்றது வேற மேட்டர்.
நான் பென்சில் ஆரம்பிச்சேன் குழந்தைகளை என் வாழ்க்கையை. இன்னைக்கு என்கிட்ட இருக்கிறது கிரீன் பென். கிரீன் பென் அப்படிங்கிறது வந்து கிரீன் இங்குங்கிறது ரொம்ப கூடுதலான பவர். நான் இன்றைக்கு எப்படி களமாடி கொண்டிருக்கிறேன் என்று உங்களுக்கு தெரியும். இன்னும் ஐந்து வருடங்களில் என்னுடைய கிரீன் பென்ல இருக்கக்கூடிய கிரீன் இங்கினுடைய அதிகாரம் கூடும். அதற்கான வேலைகளைத்தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு இதை ஏன் சொல்லுகிறேன்? பொறாமைப்படுவதற்காக அல்ல. நான் அஞ்சு வருஷம் சொன்னேன்ல, நீ பத்து வருஷம் எடுத்துக்க வா, ஒரு ஃபைல் காத்து இருக்குது, ஒரு கிரீன் பென் காத்துட்டு இருக்கு. இந்த கிரீன் பென் ஒரு ஆளை தேடிட்டு இருக்கு, ஒரு ஃபைலும் ஒரு ஆளை தேடிட்டு இருக்கு. ஃபைலை கையில வச்சுக்கிட்டு கதவு தட்டிட்டு உள்ள வரும்பொழுது கிரீன் பென் வச்சுக்கிட்டு நான் இருக்க போறேனா? ஃபைலை வச்சுக்கிட்டு நான் கதவை தட்டி உள்ள வரும்பொழுது கிரீன் பென் வச்சுக்கிட்டு நீ இருக்க போறியா? நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன், நான் பிரார்த்தனை செய்கிறேன். என் கையில ஃபைலும் உன் கையில அந்த கிரீன் பென்னும் இருக்கட்டும். வா. ஆசிரியரால் இதைத்தானே செய்ய முடியும். நீங்கள் வர வேண்டுமே. வர வேண்டும் என்றால் நீங்கள் கல்வி கற்க வேண்டுமே. என் தாயார், என்னுடைய தாயார், என் அம்மம்மா என்னிடத்தில் சொன்ன ஒரு விஷயத்தை சொல்ற. ஒருத்தனுக்கு ரொம்ப பசிச்சுதான், கவனமா கேளுங்க. ஒருத்தனுக்கு ரொம்ப பசிச்சுதான், சாப்பாடு நான் உடனே பேர் நம்ம பிரியாணி வந்துருச்சு, மட்டன் பிரியாணி வந்துருச்சு. சூடா இருந்தது, தொன்னை இலையில சுட்டி இருந்தது. சாப்பிட்டான். தாகம், தண்ணினா ஃப்ரெஷ் வாட்டர் வந்துருச்சு. தண்ணி எடுத்து குடிச்சான், தூக்கம் வந்துருச்சு. படுக்கிறதுக்கு கட்டில் வந்துருச்சு. கை கால்லாம் வலிக்குதே, காலா கையை பிடிச்சிடுறதுக்கு தேவதைகள் வந்துட்டாங்க. காலை கையை பிடிச்சிட்டு படுத்துட்டே இருக்கான். நல்லா தூங்கிட்டான் பாவி. எழுந்திருச்சு உட்கார்றான். பொட்டல் காடு, நட்ட நடு இடத்துல யாரும் உதவிக்கல, ஒரு கட்டில பப்பரப்பான்னு படுத்துட்டு இருக்கான். திடீர்னு ஆயிடுச்சு அவனுக்கு மனசு. அச்சோ அப்படின்னா காத்து வரும் முன்னாடி இப்படி நின்னுச்சு. பிசாசு வந்துருச்சுன்னா நாய் நரி பேய் பிசாசு வந்துருச்சு. ஐயோ என்ன சாப்பிட்டுருச்சுன்னா சாப்பிட்டுருச்சு. கதை முடிஞ்சது. அம்மம்மா மூஞ்சிய நான் பாக்குறேன். அம்மம்மா கதையை சொல்லிட்டு ஒரு விஷயத்த ரிவீல் பண்ணுச்சு. அவன் இது நினைச்சதெல்லாம் நடந்தது. ஏன்னா அவன் நின்று கொண்டிருந்தது கற்பகத்தரு என்கின்ற மரத்திற்கு கீழே. அந்த மரம் எதை நினைத்தாலும் அது தரும் சுல்தானா. ஆனால் ஒன்று சொல்கிறேன், இந்த உலகத்தில் நீயும் நானும் வாழும் காலத்தில் அந்த மரம் இருக்கிறதா என்று எனக்கு தெரியாது. ஆனால் அந்த மரம் இருக்கிறது ஒரு இடத்தில். நான் உனக்கு அதை சொல்லுகிறேன். அதுதான் உன் மனம். உன் மனதின் ஆழத்தில் நீ எதை நினைக்கிறாயோ இறைவன் அதை உனக்கு ஆகுமானதாக மாற்றி தருகிறான். அதனால் கவனமாக நினை என்று சொன்னார். கவனமா நினைக்கணும். நிறைய பேருக்கு இங்க இருக்கிற எத்தனை பேருக்கு வண்டி ஓட்ட ஆசை? கார் கார் ஓட்டுறதுக்கு ஆசை. கார் வந்து ஒரு ஐம்பது எண்பது தொண்ணூறுல ஆசை தானே. அந்த மாதிரி சின்ன வயசுல கனவு கண்டவங்க தான் இன்னைக்கு நிறைய பேர் டிரைவர்ஸா இருக்கிறாங்க. எங்க மிஸ் பண்ணாங்க தெரியுமா அந்த கனவுல? எந்த காரு, யாருடைய காரு யோசிக்கிறதுல டீடைலிங் வேணும். மேல யோசிச்சிடக்கூடாது, எல்லாம் தந்துருவான். அதை வச்சு மெயின்டைன் பண்ணவே முடியாது. அதனால டீடைலிங்கா இருக்கு. நான் சொல்றேங்க சத்தியமா, ஏதோ இந்த ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு சொல்றேங்க. பத்தாம் கிளாஸ் படிக்கும் போது சொன்னேங்க, எஸ்ஐடி காலேஜை காட்டி இங்கதான் நான் வேலை செய்வேன். இன்னைக்கு அங்கதாங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன். எண்ணங்கள் பலமுடையவை. நான் பலமுடையவளா என்று எனக்கு தெரியாது. எண்ணங்கள் பலமுடையவை. எண்ணங்களை பலப்படுத்திக் கொள்ளுங்கள். அந்த பலத்தோடு எதை வேண்டுமானாலும் வாசியுங்கள், எதை வேண்டுமானாலும் வாசியுங்கள். பல நேரங்களில் நான் பல விஷயங்களை வாசிக்கிறேன். இப்ப நான் பைபிள்ல ஒரு விஷயத்தை வாசிச்சேன். இப்ப அப்பா கிட்ட சொல்றேன் நான், உங்க அப்பா அம்மா நிறைய பேர் வந்திருக்கிறீங்க. இப்ப இருக்கிற பசங்க கிட்ட, இவருக்கு நாலு பிள்ளையா, இப்ப இருக்கிற பசங்க கிட்டங்க நம்ம ஜெனரேஷன்ல இருந்த பொறுமை இருக்கா சார்? இல்லை. இப்படிதான் உங்க தாத்தாவும் சொன்னார். இல்லை. சரி, இந்த ஜெனரேஷனுக்கு இருக்கிற மிகப்பெரிய கொடுமை என்ன தெரியுமா? நாம தான் பெரியவங்க பேச்ச கேட்ட கடைசி தலைமுறை. இந்த நண்டு சிண்டு வாண்டு பேச்செல்லாம் கேட்க தொடங்கி இருக்கிற முதல் தலைமுறை. அதுங்க பேச்செல்லாம் நம்ம கேட்க வேண்டியதா இருக்குது. சொல்லட்டுமா? ஒரு ஒரு மிக நுட்பமான ஒரு விஷயத்த சொல்றேன். இன்னைக்கு இருக்கிற குழந்தைகளுக்கு விட்டமின் கே ரொம்ப இருக்குது, கொழுப்பு டூ மச். அதுக்கு காரணம் அம்மா அப்பா கொடுக்கிற விட்டமின் எம், மணி, துட்டு. இது வரைக்கும் சுமாரா என்னை பார்த்துட்டு இருக்கிற பையன் இப்ப சொல்றான், இதெல்லாம் எதுக்கு சொல்ற, நல்லா ஒழுங்கா தானே பேசிட்டு இருந்த, பேசிட்டு போய் இதே விட்டமின் எம் கொடுக்குறோம். எங்க ஒரு வாட்ச் போடுறதுக்கு எவ்வளோங்க வயசாச்சு நமக்கு? ஆக லக்ஸுரியான விஷயமே அந்த ஹீரோ பெண்ணுக்காக அலைவோங்க நாங்கெல்லாம். ஒரு ஹீரோ பெண்ணு செருப்புங்க, காலில் ஒரு இந்த க அப்பா செருப்பு கடையே வச்சிருப்பாரு, நமக்கு செருப்பு கொடுக்க மாட்டாருங்க. புது செருப்பு எடுத்து மூணு வருஷம் அருந்து தேஞ்சு அது அழும். அதுவும் எப்படி தெரியுமா கொடுப்பாரு? அறாத செருப்பா கொடுப்பாரு. பத்து வருஷம் போட்டாலும் அறாத செருப்பா கொடுப்பாரு, தேஞ்சிதான் இருக்கணும்.
சொல்லட்டுமா? இன்றைய குழந்தைகளுக்கு நிறைய செலவு செய்கிறீர்கள், கொஞ்சம் குறைச்சிக்கலாமா? ஒரு இடத்துல பஸ்ஸரை அழுத்திருங்க. இந்த தங்கை சொல்லி தருகிறேன், இந்த இந்த அக்கா சொல்லி தருகிறேன், இந்த தாய் சொல்லி தருகிறேன். நூறு விஷயம் கேட்குதா உங்க புள்ள? எழுபத்தஞ்சு விஷயத்துக்கு நோ சொல்லுங்க, இருபத்தஞ்சு விஷயத்துக்கு பார்க்கலாம்னு சொல்லுங்க, அஞ்சு விஷயத்த மட்டும் செஞ்சு கொடு. இம்யூனிட்டி வளருங்க. நான் காலேஜ் டீச்சருங்க. நீங்க நோ சொல்லி வளர்க்காததுனால வெளியில யாராவது நோ சொன்னா உடஞ்சு போயிடுறாங்க எங்க பிள்ளைங்க. நோ சொல்லி வளருங்கள் என் பெற்றோர்களே. நேச்சர் இருக்குல்ல, நேச்சர் சொல்லி வளருங்க. இயற்கையின் பலத்தை பிள்ளைகளுக்கு சொல்லுங்க. உடல் தான் ஆரோக்கியமானதுன்னு சொல்லுங்க. கேரக்டர்ங்கிறது சாய்ஸ். இங்க இருக்கிறவங்களுக்கு சொல்லட்டுமா? உள்ளம் பெரும் கோவில், ஊன் உடம்பு ஆலயம் என்றான் திருமூலர்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.